வணக்கம் மக்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்கடா அருவாவோட கிளம்பிட்டீங்க அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஆட்டுக்கு தலை வெட்ட தாங்க போகிறோம். ஒரு பாட்டில் கூட ஒரு டைலாக் வருங்க, ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசா அப்படின்னு. அது என்னமோ உண்மைதாங்க. ஏன்னா அந்த மழை காலங்களில் வந்து ஆடு மாடுக்கு இரை தேடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது மேய்க்கவும் முடியாது, ஏன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டே அது மேயாது. தலை வெட்டுறதுலேயும் நம்ம நனைஞ்சிக்கிட்டு போய் வெட்டணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, அது வெட்டியே தான் ஆகணும். இப்போ வந்து நம்ம தலை தாங்க வெட்ட போகிறோம். என்ன தலைன்னா வேப்பந்தலை தான். நம்ம மரமெல்லாம் ஒன்றும் வெட்ட போகிறது கிடையாது. நம்ம இப்போ வெட்ட போகிறது மரத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா காற்றெல்லாம் அடிச்சிச்சுன்னா தலையெல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா மரமே சாஞ்சிரும். மேலே உள்ள தலையெல்லாம் கழிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக நிற்கும். ஆட்டுக்கும் இரை கிடச்ச மாதிரி இருக்கும், மரத்துக்கும் நல்லா சேஃப்டி. சரிங்க, இப்போ வெட்டுவோமா? மாதிரி வெட்டலாமா மாதிரி?
வெட்டலாம்ண்ணே.
சரி,
அப்படி இந்த வீட்டு இழுத்து விடு.
இதை வெட்டுவோமா?
ம், அதை விட்டு கை பிடிச்சிருக்கல, அதை விட்டு இரு.
இதை வெட்டினா கூட வேலை முடிஞ்சு மாதிரி.
ம்.
அறுபது அஞ்சு ரூபா நல்லா இருக்கும். ஓகே மாதிரி அறுபது தூக்கி போட்டுருங்க.
ம். ம்.
ஓகே போதும் மாதிரி. மக்களே அவ்வளோதாங்க, வெட்டி முடிச்சாச்சு. இப்போ கீழே இறங்கிடுவோம். அவ்வளோதான் மக்களே, இனிமேல் அதை எடுத்துக்கிட்டு ஆட்டுக்கிட்ட கொண்டு போக வேண்டியதான். மக்களே, நம்ம ஆடுகள்லாம் தலையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.